இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
தீபாவளினா பளிச்சுன்னு ஞாபகத்துக்கு வர்றது பட்டு, பட்டாசு, பலகாரம். பலகாரம் நான் ஞாபகத்துக்கு வர்றது மந்த்ரா கடலை எண்ணெய். அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம். தீபாவளி அன்னைக்கு மட்டும் இல்ல, என்னைக்குமே கிச்சன்ல இருக்க வேண்டியது மந்த்ரா கடலை எண்ணெய் தான்.
சென்னையிலிருந்து மும்பை செல்லும் ஸ்பைஸ் ஜெட் விமானம் இன்று காலை எட்டு முப்பதுக்கு புறப்பட தயாரானது. நூற்றி எண்பத்தைந்து பயணிகள், ஏழு விமான ஊழியர்கள் என நூற்று தொன்னூற்றி இரண்டு பேர் அதில் இருந்தனர். விமானம் ஓடுபாதையில் ஓடத் தொடங்குவதற்கு முன் திடீரென இயந்திர கோளாறு ஏற்பட்டுள்ளதை விமானி கண்டுபிடித்தார். விமானம் தாமதமாக புறப்பட்டுச் செல்லும் என அறிவிக்கப்பட்டது. பயணிகள் அனைவரும் ஓய்வறைகளில் தங்க வைக்கப்பட்டனர். முதலில் காலை பத்து முப்பதுக்கு விமானம் கிளம்பும் என அறிவிக்கப்பட்டது. ஆனால் பழுது பார்க்கும் பணி முடியாததால் பதினோரு மணி ஆகியும் புறப்படவில்லை. பயணிகள் கவுண்டரை சூழ்ந்து கொண்டு முற்றுகை போராட்டம் நடத்தினர். பயணிகள் அனைவருக்கும் உணவு ஏற்பாடு போன்றவைகள் செய்யப்பட்டது. பயணிகளை பாதுகாப்பு அதிகாரிகள் அமைதிப்படுத்தினர். மாலை ஐந்து முப்பதுக்கு விமானம் புறப்பட்டுச் செல்லும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஒன்பது மணி நேரம் பயணிகள் காத்திருக்கும் சூழல் ஏற்பட்டுள்ளது. அதே நேரம் இயந்திர கோளாறை தகுந்த நேரத்தில் கண்டுபிடித்து அசம்பாவிதத்தை தவிர்த்த விமானிக்கு பாராட்டு குவிகிறது.